ஓபிஎஸ்ஸின் இரண்டாவது மாநாடு தேதியை அறிவித்த ஓபிஎஸ். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி அப்படின்னா ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறார். அதற்கு பின்புதான் ஸ்டாலின் ஆகட்டும், எடப்பாடி ஆகட்டும், இந்த மாதிரி நபர்கள்லாம் வருகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிளை செயலராக தொடரக்கூடிய அந்த வேளையிலே முக்கிய பொறுப்பிலே இருந்தவர் ஓபிஎஸ். தமிழகத்துடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அதிமுகவுடைய பொருளாளர், மற்ற இதர பதவிகள் எல்லாம் வகித்தவர் ஓபிஎஸ். அப்படிப்பட்ட ஓபிஎஸ்ஐ ஓரம் கட்டிவிட்டு தற்போது அதிமுக என்ற பெயரிலே எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த நாடகம் 2026 வெட்ட வெளிச்சமாக போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு புறம் இருந்தாலுமே நமது ஓபிஎஸ் அவர்களின் மூலமாக இரண்டாவது மாநாடு மதுரையிலே செப்டம்பர் 4ஆம் தேதி நடத்தப்பட இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதாவது ஓபிஎஸ் அவர்கள் நேற்று தினம் போடப்பட்ட ஆலோசனை கூட்டத்திலே ஒரு அதிரடியான முடிவுகளை வெளியிட்டிருக்கிறார். அந்த முடிவுகளை பொறுத்த வரைக்குமே ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது அதிமுக ஒன்றிணைய வேண்டும், எங்களுக்கு பதவிகள் எதுவும் தேவை கிடையாது, என்னுடன் இருக்கக்கூடிய நபர்களை மட்டும் அதிமுக இணைத்துக் கொண்டால் எனக்கு எந்த பதவியும் தர வேண்டாம், அதிமுகவில் நான் இணைய தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் அறிக்கைகளை கொடுத்து விட்டு இருந்த போதிலுமே எடப்பாடி பழனிசாமி அதற்குரிய எந்த அறிவிப்பையும் கொடுக்க. அதுக்கடுத்தபடியாக இரண்டாவது மாநாடு நமது ஓபிஎஸ் மூலமாக செப்டம்பர் மாதத்திலே போடப்பட இருக்கிறது அப்படிங்கிற அறிவிப்புமே ஓபிஎஸ் மூலமாக நேற்று தினம் கொடுக்கப்பட்டது. முதல் மாநாடு என்பது நமது அதிமுக, அதாவது திருச்சியிலே நமது ஓபிஎஸ் அவர்களின் மூலமாக முப்பெரும் விழா அப்படின்னு சொல்லி முதல் மாநாடு என்பது போடப்பட்டது நம்ம அனைவருக்கும் தெரியும். அது மிகப்பெரிய வெற்றி மாநாடாக அமைந்திருந்தது. அதை பார்த்து தான் பாஜகவே ஓபிஎஸ்க்கு இவ்வளவு பெரிய ஆதரவுகள் என்பது இருக்கிறதா அப்படின்னு நிலைப்பாட்டுக்கு வர ஆரம்பிச்சார். அடுத்தபடியாக இரண்டாம் மாநாடு செப்டம்பர் 4ஆம் தேதி மதுரையிலே போடப்பட இருக்கிறது அப்படிங்கிற தகவல் ஓபிஎஸ் மூலமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாநாட்டை பார்த்து விஜய் அவர்களுக்கு வந்த கூட்டம் எவ்வளவோ, அதே போல அதிமுக ஒரு காலத்திலே மதுரையிலே எழுச்சி மாநாடு அப்படின்னு சொல்லி மாநாடு போட்டாங்க எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக. அந்த மாநாட்டுக்கு வந்த கூட்டத்தை விட அதிகப்படியான கூட்டங்கள் என்பது இந்த ஓபிஎஸ் உடைய மாநாட்டிற்கு வரப்போகிறது. ஏன்னா மதுரை அப்படிங்கிறது ஓபிஎஸ் உடைய ஆதரவு வட்டாரங்கள் இருக்கக்கூடிய இடம். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய தென் மாவட்டங்கள் தேனி முதற்கொண்டு தென் மாவட்டங்கள் ஓபிஎஸ் உடைய ஆதரவு அலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த இடம். அந்த இடத்திலே ஓபிஎஸ் மாநாடு செப்டம்பர் 4ஆம் தேதி போடப்படும். அதற்கு சசிகலாவும் டிடிவி தினகரனும் தலைமை தாங்க போகிறார்கள் அப்படிங்கிற தகவல் என்பது வெளியாகுது. அதன் அடிப்படையிலே ஓபிஎஸ் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியாக நிரூபித்து காட்டக்கூடிய விதமாகத்தான் இந்த இரண்டாம் மாநாடு என்பது. அந்த மாநாட்டிற்கு சசிகலாவும் டிடி தினகரனும் தலைமை தாங்குவதுதான் மிக முக்கியமாக ஒன்றாக பார்க்கப்பட இருக்கிறது அப்படின்னு கூட. இந்த செப்டம்பர் 4ஆம் தேதிக்கு பின்பு நமது ஓபிஎஸ் உடைய அரசியல் செல்வாக்குகள் பன்மடங்கு உயர்வதற்கும் வாய்ப்புகள் என்பது இருக்கு. அங்கே வரக்கூடிய கூட்டங்களை பார்த்து தான் ஓபிஎஸ் உடைய மாநாடு எப்படி இருக்க போகிறது, அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிற தீர்மானமே வரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக்.